Thirukkural Porutpal Angaviyal அதிகாரம் எண்பத்து நான்கு. பேதைமை.
பேதைமை என்பது ஒன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போக விடல்.
பேதைமை எனும் அறியாமை என்பது யாதெனில், ஒருவர் தமக்கு தரப்படுகின்ற தீமைகளைப் பெற்றுக் கொண்டு தமக்கு வரவேண்டிய நன்மைகளை விட்டுவிடுவதாகும்.
பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல்ல தன்கண் செயல்.
ஒருவரது அறியாமையுள் எல்லாம் பெரும் அறியாமை என்பது யாதெனில், தமக்கு நன்மை தராதவற்றுள் விருப்பம் கொண்டு அதை நாடிச் செல்வதே ஆகும்.
நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில்.
தீமைகளுக்காக வெட்கப்படாமை, நல்லவற்றை விரும்பி நாடாமை, அன்பை வெளிக் கொணராமை, பேணிக் காக்க வேண்டியனவற்றைப் பாதுகாக்காமை ஆகியன பேதையரின் இயல்பான செயல்களாகும்.
ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தான் அடங்காப் பேதையின் பேதையார் இல்.
நூல்களைக் கற்றும் கற்றவற்றை உணர்ந்தும் உணர்ந்ததைப் பிறர்க்கு உணர்த்தியும் வாழ்பவர் தாம் மட்டும் அந்த நெறிகளின்படி நடவாதிருப்பின் அவர்களை விடவும் அறிவற்ற பேதையர் எவரும் இல்லை.
ஒருமைச் செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கு அழுந்தும் அளறு.
பேதையானவன் தனது ஒரு பிறவியிலேயே அடுத்து வரப்போகின்ற எல்லாப் பிறவிகளிலும் அனுபவிக்க வேண்டிய எல்லாத் துன்பங்களையும் அனுபவிக்கும் இயல்பினன் ஆவான்.
பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கை அறியாப் பேதை வினை மேற்கொளின்.
ஒழுக்க நெறிமுறைகளை அறிந்திராத பேதையானவன் தான் மேற்கொள்ளும் செயலை நிறைவாக முடித்திட இயலா நிலைக்கு ஆளாகி அந்தச் செயலும் கெட்டு அவனும் கெடுவான்.
ஏதிலார் ஆரத் தமர் பசிப்பர் பேதை பெரும் செல்வம் உற்ற கடை.
அறிவற்ற பேதை ஒருவரிடத்தே குவியும் பெரும் செல்வத்தால் அயலார் பெருநன்மை அடைவர், அவருடைய பாசமிக்க சுற்றத்தாரோ பசியோடு துன்பத்தில் உழல்வர்.
மையல் ஒருவன் களித்தற்றால் பேதை தன் கை ஒன்று உடைமை பெறின்.
அறிவற்ற பேதையொருவனுக்குச் சொந்தமாக ஒரு பொருள் கிடைத்து விட்டால். பித்துப் பிடித்தவன் கள்ளைக் குடித்துவிட்டு மயங்கிக் கிடப்பதைப் போன்ற கதையாகி விடும்.
பெரிது இனிது பேதையார் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவது ஒன்று இல்.
அறிவற்ற பேதையரிடத்தே நட்பு கொள்வதானது மிகவும் இனிமையானதாகும். ஏனெனில் அவருடனான நட்பை விலக்கி பிரியும் நிலை வந்தால் அதற்காக அவர் துன்புற்று வருந்துவதில்லை.
கழாஅகால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல்.
சான்றோர் குழுமியுள்ள அவையுள் ஒரு பேதை நுழைவது என்பதானது. அசுத்தத்தை மிதித்த கால்களை தூய்மைப்படுத்தாமல் படுக்கையில் வைப்பதைப் போன்றதாகும்.